அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 16, அகிலத்து அற்புதங்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. தண்ணீர் நிலநலத்தால், தக்கோர் குணம் கொடையால், கண்ணீர்மை மாறா கருணையினால், பெண் நீர்மை கற்பு அழியா ஆற்றலால், கடல் சூழ்ந்த வையகத்துள் அற்புதமாம் என்றே அறி. இந்த பூமி நீரால் சூழப்பட்டது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அப்படி இந்த கடல் நீர் சூழ்ந்த இந்த பூமி பந்தில் எதெல்லாம் அற்புதங்கள் என்றால் அவ்வை பாட்டி அதை வரிசைப்படுத்தி சொல்கிறார்கள். தண்ணீர் நமக்கு தெரியும். கடல் நீர் சூரிய வெப்பத்தால் ஆவியாகி மேகங்களாகி மழை நீராக பொழியும் பொழுது அந்த தண்ணீர் தூய்மையானது தான். மழை நீர் பரிசுத்தமானது. ஆனால் அது எந்த நிலத்தில் விழுகிறதோ அந்த நிலத்தின் தன்மைக்கேற்ப மாறுபடும். தூய மழை நீர் தான் சாக்கடையில் விழுந்த பிறகு அந்த தூய்மை என்று சொல்ல முடியுமா? ஆக எந்த நிலத்தில் விழுகிறதோ அந்த நிலத்தின் நலத்தை பொறுத்துத்தான் தண்ணீரின் நலம் அமைகிறது. அதே போல் ஒரு மனிதரை தக்கவர் என்பதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? ஈகை பண்பினால். நல்லவர்கள் இயல்பாக ஈகை குணம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல் கண்கள், எது சரியான கண்கள்? திருவள்ளுவர் அழகாக சொல்வார், கண்ணுக்கு அணிகலம் கண்ணோட்டம். கருணை இருக்கணும், அதுதான் கண்களின் தன்மை. எப்பொழுதும் மாறாதிருக்கின்ற அந்த கருணை பார்வை தான் கண்களுக்கான ஒரு லட்சணம். அதே போல் ஒரு பெண், அந்த பெண்ணினுடைய பண்பை நாம் எப்படி அளவிட முடியும் என்றால் கற்பு கெடாத ஒழுக்க நெறியால். இந்த நான்கு விஷயங்களைத்தான் அவ்வை இந்த அகிலத்தினுடைய அற்புதங்களாக சொல்கிறார்கள். பாருங்கள், இதில் எங்கேயுமே பணம் வரல, பதவி வரல, செல்வாக்கு வரல. ஆக எது உண்மையில் அற்புதம் என்றால் உயர்ந்த பண்புகள், ஒழுக்க நெறி. ஆக நாமும் உயர்ந்த பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம் குழந்தைகளையும் பண்புள்ள குழந்தைகளாக, ஒழுக்கம் உடையவர்களாக வளர்த்துவோம். அனைவருக்கும் நன்றி.